Hi everybody, welcome to Raj's Kitchen. Today tips என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிடுறேங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ரோஸ் செடி வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த அண்ணாட்ட பார்த்தீங்கன்னா பேரம் பேசி தான் வாங்கினேன். 100 ரூபா சொன்னாங்க, நான் 80 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். நார்மலாக நான் வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணிட்டேன், தண்ணி வச்சு ஒரு வாளிக்குள்ளே அதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் ஊறட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். காலம்பரை நான் ஒரு 9 o'clock போல் வாங்கிட்டு வந்தேங்க. ஈவினிங் தான் மணலில் இறக்கி விட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன், தண்ணிக்குள்ளே வச்சு கொஞ்சம் ஊற விட்டுட்டேன். அதே போல் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து மணலில் இறக்கி விட்டேன். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நீங்கள் மணலில் இறக்கும்போது வேர்த்தன்மை வந்து ஈஸியாக பிடிச்சிக்கும், வேரில் அழுகிற தன்மையும் வராது. அதே நேரத்தில் வேர் ஊன்றி அது பிடிச்சிக்கிறதுக்கு வசதியான மெத்தடில் இருக்கும். எப்போதுமே செடிகள் நட்டு வைக்கும்போது சாயங்கால நேரமாக பார்த்து நட்டு வைங்க. அது வந்து நமக்கு அந்த நிழலோடு இருக்கும்போது செடிகள் வந்து ஈஸியாக துளிர் விட்டு வரத்துக்கும் வேர்கள் பிடிக்கிறதுக்கும் வசதியான மெத்தடில் இருக்கும்.